கர்நாடகாவில் இருக்கக்கூடிய முருதேஸ்வர் கோவில் அமைந்ததன் பின்னணியில ராமாயண காலத்துல நடந்த சுவாரஸ்யமான புராண வரலாறு ஒன்னு சொல்லப்படுதுங்க. அதாவது இரவாத நிலைய அருளக்கூடிய ஆத்மலிங்கத்தை வணங்கி தேவர்களும் கடவுளர்களும் இறப்பே இல்லாத நிலையை பெற்றிருக்காங்க. இதைய கேள்விப்பட்டு தானும் அந்த நிலையை அடையணும் அப்படின்னு சொல்லி ராவணன் சிவனை நினைச்சு கடுமையா தவம் செஞ்சிருக்காரு. அவரோட தவத்துல மகிழ்ந்த சிவபெருமான் வேண்டிய வரம் கேள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ராவணனும் சிவபெருமான் கிட்ட ஆத்மலிங்கத்தை கேட்டு வாங்குறாரு. ஆனா இத கீழே வச்சா திரும்பவும் எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரே நிபந்தனையோட சிவபெருமான் அந்த வரத்தை கொடுக்கிறாரு. ஒருவேளை ராவணன் ஆத்மலிங்கத்தை வழிபட்டு இறப்பை வென்று விட்டான் அப்படின்னா இந்த அகில உலகத்தையும் அழித்து விடுவான் அப்படின்னு பயந்த தேவமுனி நாரதர் விநாயகர் கிட்ட போய் இத பத்தி சொல்றாரு. விநாயகரும் ராவணன் ஆத்மலிங்கத்தை வழிபடாத வண்ணம் ஒரு சூழ்ச்சி செய்யறாரு. ராவணன் தினமும் சாயங்காலம் சிவனுக்கு பூஜை பண்ணுவாரு. ஆத்மலிங்கத்தோட கோகர்ணாவை கடக்கும் நேரத்துல விஷ்ணு பகவான் சூரியனை மறையும்படி செஞ்சிடுறாரு. அந்த நேரத்துல லிங்கத்தை கையில வச்சுக்கிட்டு எப்படி சிவபெருமானுக்கு பூஜை செய்யறது அப்படின்னு ராவணன் குழப்பமான நேரத்துல அந்தனரா மாறுவேஷம் போட்டு போறாரு விநாயகர். நான் சிவனை கையில வச்சுக்கிறேன், நீங்க பூஜை பண்ணுங்க அப்படின்னு விநாயகர் சொல்றாரு. ராவணன் பூஜைக்கு போனதுமே விநாயகர் அந்த லிங்கத்தை கீழே வச்சிடுறாரு. விஷ்ணுவும் சூரியன் மறைந்தது போன்ற மாய தோற்றத்தை விளக்கிடுறாரு. தான் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு உணர்ந்த ராவணன் தன்னுடைய பெரும் பலத்தை வச்சு ஆத்மலிங்கத்தை எடுக்க முயற்சி பண்ணிருக்காரு. என்ன முயற்சி செஞ்சும் ஆத்மலிங்கத்தை எடுக்க முடியாம போகுது. இருந்தாலும் ஆத்மலிங்கத்தினுடைய சில பகுதிகள் மட்டும் உடைஞ்சு சில இடங்கள்ல பரவி விழுந்திருக்கு. அப்படி விழுந்த ஒரு லிங்கத்தின் கோவில் தான் இந்த முருதேஸ்வர் கோவில் அப்படின்னு சொல்லப்படுது.